நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது காவல்துறைக்கு எதிரானது அல்ல. காவல்துறை சரியானபடி நடக்காம இருக்கிறதுக்காக தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஏன்னு சொன்னா, நாங்க ஒரு புகார் மூலமா ஒரு கொடுக்குறோம், தமிழக அரசு கொடுக்குறோம். அதை விசாரணை பண்ணி சரியான முறையில ஒரு ரிப்போர்ட் அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்காது. தியாகி இமானுவேல் சேகரனார் வந்து அவருடைய வரலாறு தெரிஞ்சுதான் மத்திய அரசே வந்து ஸ்டாம்பு வெளியிட்டிருக்கு. அது காவல்துறைக்கும் தெரியும், அனைத்து மக்களுக்கும் தெரியும். இதை தெரியாத கூட ஒரு படிப்பாளி மேத, படிக்காத மேத, அறிவு கட்ட ஜென்மம், அவர் என்ன அப்டேட்ல சொல்லியிருக்காரு? அவரு ஜாதிய தலைவர், ஒரு சமுதாய தலைவர், அவர் வந்து தேசிய தலைவர் இல்லைன்னு சொல்றான். அது சம்பந்தமாக இவன் வந்து ஜாதிய முதல்ல உண்டு பண்றான், அவன் மீது வழக்கு தொடுக்கணும், கலவரத்தை தடுக்கணும்னு சொல்லிட்டு நான் புகார் மனுவா கொடுக்குறேன். யாருக்கு? உங்க திருச்சி மாவட்ட ஆணையருக்கும் கொடுத்துருக்கேன், கண்டனமெண்ட் காவல் ஆய்வாளருக்கும் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் எந்த அழைப்பானையும் எந்த விசாரணையும் எதுவும் கிடையாது. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? என் உரிமையும் என் சுதந்திரத்தையும் என்னோட பேச்சுரிமையும் நான் வந்து வெளியில கொண்டு வருவேன். அதுக்கு தான் இந்த கவன ஆர்ப்பாட்டம். இந்த கவன ஆர்ப்பாட்டத்திற்கு நான் வந்து உங்கள்கிட்ட அனுமதி சொல்லி நான் கொடுத்தல, புகார் மனு கொடுத்தல. எனக்கு ஒரு 2 நாள் 3 நாளே வந்து அனுமதி மறுக்கப்படுதுன்னு சொல்லுங்க, நான் நீதிமன்றத்தில் நாடி இருப்பேன். நீங்க வந்து நேற்று நைட்டு வந்து 8 மணிக்கு 9 மணிக்கு உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது கொடுக்குறீங்க, எந்த விதத்துல நியாயம் இது? என்னோட உரிமையை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன். உங்களோட கடமையை நீங்க கரெக்டா செஞ்சிருந்தீங்கன்னா நான் இன்னும் வேற மாதிரி எங்களோட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நான் கொண்டு போயிருந்திருப்போம். மைக் செட்டு மறுக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றீங்க, ஏன் சொல்றீங்க? இதை முன்னாடியே எங்களுக்கு சொல்லியிருக்கலாமே. இது காவல்துறை வந்து எதனால செயல்படுது?
கிரீவன்ஸ் தேவை கிடையாது.
இதே அதிமுக திமுக ஆளுங்கட்சி வர்க்கத்துக்கு இந்த மாதிரி ஒரு இதை கொடுத்துருப்பாங்களா? ரோட்டை நேரம் மறிச்சிருப்பாங்க. நான் அந்த மாதிரி செயல்பாடுக்கு நான் போறோமா? கிடையாது. அங்க அவர் மீது வந்து நடவடிக்கைன்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்கா இருக்கட்டும் மாவட்ட ஆட்சியருக்கும் புகார் மனு கொடுக்குறோம். அவன் வந்து ஜாதிய தலைவர்னு சொல்லியிருக்கான். இமானு சேரர் வந்து கொச்சப்படுத்தி இழுவா வலைத்தளத்துல பேசுறான், அதெல்லாம் தடுக்கணும் நிறுத்தணும்னு சொல்லிட்டு கொடுக்குறான். மானகட்ட அரசு மானகட்டு போய் உட்கார்ந்துருக்குது கண்டுக்காம. இப்ப இந்த அரசை நாங்க என்னன்னு சொல்லுவோம்? திருச்சி மாவட்டத்துல வந்து சிட்டிங் எம்எல்ஏ எம்பியா இருக்கக்கூடிய நபரு தேவேந்திரகுல ஓட்டை வாங்குறதுக்காக திருச்சி மாவட்டத்துல வந்து தேவேந்திர குல தியாகியா நாங்க போற்றக்கூடிய எங்க தலைவனை வந்து தேசிய தலைவர் இமானு சேரர் திருவுருவ சிலை நிறுவுவோம் அடுத்து சொல்லி வந்து 2 பேரும் ஓட்டை வாங்கிட்டு போய் சிம்மாசனத்துல உட்காந்துட்டாங்க.
இங்கேயே நில்லு.
உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க? நாங்க பரிந்துரை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதிக்கிட்டே இருக்காங்க. அப்ப ஓட்டு மட்டும் வாங்க உங்களால முடியுது, எங்களோட கோரிக்கை உங்க நிவர்த்தி செய்ய முடியல, நீ எதுக்கு எங்களுக்கு அடுத்த டைம் தூக்கி உங்களையும் குப்பையில தான் போடுவோம். இது என்னோட கருத்தால, இது ஒட்டுமொத்த தேவேந்திர குல சமுதாய கருத்தா இருக்கும். நீங்க வரக்கூடிய இந்த தேர்தலுக்கு வந்து ஓட்டு கேட்கும் பொழுது இந்த நோட்டீஸை உங்க மூஞ்சில தான் தூக்கி எறிவோம். ஏன்டா மானக்கட்டவர்களே, இந்த கோரிக்கை நான் கொடுத்தமே, இந்த கோரிக்கையை சொல்லி நீ ஓட்டு வாங்கிட்டு போனியே, சிம்மாசனத்துல உட்காந்தியே, நீ கோரிக்கை நிவர்த்தினியா? ஏன் தெருவுக்குள்ள நீ வருவியா? அப்ப நாங்க நிப்போம், தெருவுக்குள்ள உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
தெருக்குள்ளே உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன் கோரிக்கை நிவர்த்தி செய்யாத பொழுது கோரிக்கை நிவர்த்தி செய்வேன்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்கிட்டு போயிட்டு என்ன ஏமாத்தி இருக்க, நீ அடுத்த முறை ஏமாத்த மாட்டேன்னு என்ன நிச்சயம்? இந்த மாதிரிலாம் இருக்குது இந்த மானங்கட்ட அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை இந்த கோரிக்கையெல்லாம் கவனத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிதான் இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து இப்போ புகார் மனு கொடுக்கல. ஏற்கனவே காவல்துறை ஆணையர்கிட்ட போய் புகார் மனுவை போய் கொடுக்க போறோம். அது ஏன் மனுவா கொடுக்க போறோம்? அது என்ன மனுவான்னு கேட்க வேண்டாம். ஏசி ரூமு உங்களுக்கு காரு யாரு கொடுக்குறா? யாரோட வரி பணம்? என்னோட வரி பணம். இந்த வரி பணத்துல உட்காந்துட்டு நீ ஏசி ரூம்ல உட்காந்துருக்கா அந்த வரி பணம் என்ன புகார் மனு சொல்லிட்டு வாய் கேட்கணும்ல.
பணி செய்ய.
நான் புகார் மனு போய் டிசிட்ட கொடுங்க அப்படின்றீங்க. டிசி மறுத்தாருன்னா அவர் என்ன சொல்றாரு? நீங்க போய் ஆணையர்கிட்ட போய் பாருங்கன்றாங்க. ஆணையரை சந்திக்கவே முடியல. கேட்டு IS ஏசியை போய் பாருங்கன்றாங்க. அவர் என்னை சந்திக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரிசப்ஷன்ல என்னை நிக்க வச்சுட்டு வெளியில அனுப்புறாங்க. இது என்ன நாகரிகம்? என்ன இது சட்டத்திட்டம் உங்களுக்கு? நான் எதுக்கு உங்களுக்கு இது மாதிரி ஒரு வரி பணம் நாங்கள் கட்டி ஏசி ரூம்ல உட்காந்துருக்கா நாங்கள் வரி பணம் கட்டுறோம். ஒரு கோரிக்கை முடியும் வாங்க, நீ நிராகரிக்கிறது நிராகரிக்காததும் நீங்க என்னால முடிவு பண்ணுங்க. நான் என் மனுவை நீ வாங்கிக்கணும்ல, ஏன் வாங்க மறுக்கிறீங்க? இந்த மாதிரி அதிகாரிகளை கண்டிச்சுதான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இருந்தாலும் இந்த மாதிரி சூழ்நிலை எங்களுக்கு கவன ஈர்ப்பான ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் இதுக்கு உதவியா இருந்த எங்களுக்கு காவல்துறை ஆய்வாளருக்கும் சரி, மற்ற காவல்துறைக்கும் சரி, நான் எங்க தேவேந்திர குல ஒட்டுமொத்த சார்பாக நன்றியையும் வந்திருக்கக்கூடிய மீடியாக்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடரும்னு சொல்லுங்க. அடுத்தது போராட்டம் தொடரும் சொல்லுங்க.
அது இன்னொரு விஷயம்.